ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
அதே மாதிரி நம்ம அவதாரங்களை பற்றி பேசும்போது ராமர் வந்து ரொம்ப ஒரு பிரத்யட்சமான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பூர்ண அவதாரங்களை பார்க்குறோம். கிருஷ்ணர் வந்து ஃபார் ஆல், அது வந்து எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனால் கிருஷ்ணர் வந்து ஒரு முழு முதற் கடவுளாக பார்த்தாலும் நம்ம வந்து இந்த நாமம் அப்படின்னு பார்க்குறச்ச எதை சொல்லணும், ராம ராம குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் வந்து அது எந்த ஊரில் இருந்தாலும் எந்த குழந்தையாக இருந்தாலும் சின்ன என்ன கேஸ்ட்டாக இருந்தாலும் வர்ணமாக இருந்தாலும் வந்து ராம ராம சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. தான் பயத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்க்குறோம். அந்த நாமத்தில் வசந்தது எது அப்படின்னா அது வந்து ராமநாமம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம வந்து நாமியா நாமமா அப்படின்னு சொல்கிறச்ச நாமத்துக்கும் சொல்லும்போது திரும்பி ராம, இந்த ராமநாமம் வந்து நீங்கள் சொல்ல சஹஸ்ரநாம தத்துல்யம் வரைக்கும் ஒன்று போட்டு நினைக்கிறாங்க. கடைசியில் இருந்ததே ரெண்டு எழுத்து தான், அது ராம, அப்புறம் அந்த மரா மரம், இது மாதிரி நிறைய ரெஃபரன்ஸில் பார்த்தா ராமநாமம் நீங்கள் நாராயணன்லேருந்து ஹரியிலேருந்து எல்லா பெருமாளுடைய பெயரையும் நம்ம சொல்லிட்டே வந்தால் கூட இந்த ராம அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய மகத்துவம். எப்படி பெருமாளில் வந்து கிருஷ்ணர் வந்து வேற உயரத்தில் நிற்கிறார், அன்பேரலல் அப்படி நிற்கிறார். நாமத்தில் ராமன் எப்படி வந்து இப்படி நிற்கிறார். இது வந்து இந்த நாமங்கிறதுல அதில் ஏதாவது எட்டிமாலஜி அல்லது நியூமராலஜி அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அதில்?
மறுபடியும் நீங்க ராமர் கிருஷ்ண அவதாரங்களை கேட்கும்போது அப்பவும் நான் சொன்னது என்னன்னா, ஐக்ககண்டியமா எல்லாரும் கிருஷ்ணரை கொண்டாடினாலும் ராமரையும் அந்த அளவு கொண்டாடி இருக்கா.
இல்லை, ராமன் வந்து வித் ரெஸ்பெக்ட், இது வந்து வித் லவ், நானும் அப்படி நினைக்கிறேன். அது வந்து கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் உள்ளே பூந்துக்கிறது, நம்மால் தான் அப்படின்னு. ராமன் வந்து கொஞ்சம் வணக்கம் சார் அப்படி அப்படின்னு
யா, அது வந்து அந்த அவதாரம் காண்பிக்கக்கூடிய குணாதிசயங்கள்.
அந்த கேரக்டரைசேஷன் அப்படி.
இப்போ கேரக்டர், இப்போ ஆண்டாளே வந்து கண்ணனை விரும்பினாள். நிறைய பேர் கண்ணன் மீது விருப்பம். ஒரு சீதையை தவிர்த்து ராமரை லவ் பண்ணணும்னு நினைச்சவோ சூர்பனகா. அந்த நிலைமையை பார்த்தோம்னா நமக்கே ஒரு பயம். ஆனால் ராமன் மேல காதல் தான், அந்த பக்திலாம் இருக்கு. நான் ரெண்டு அப்படி நான் வித்தியாசப்படுத்த மாட்டேன். அந்தந்த அவதாரங்கள் காண்பிக்கக்கூடிய லீலைகளை வச்சுண்டு நம்ம அவளை அப்ரோச் பண்ற விதம்
இதை கம்பேர் பண்ணுறதே இல்லை. நம்ம வந்து கிருஷ்ணருங்கிறது வந்து ஒரு ஒரு அன்பேரலான விஷயமா பார்க்குறோம்.
கரெக்ட். அந்த லவ் வந்துருது ஆட்டோமேட்டிக்கா.
ஆமாம்,
ஏன்னா கிருஷ்ணரை வந்து நீங்க என்னென்ன கிள்ளலாம், அதாவது அவர் see he does everything what a normal, பொய் சொல்றது, திருடுறது, பின்னலை பின்னின்று இழுப்பான். இப்போ ராமர் அப்படிலாம் இல்லை, ரூல் ஃபாலோயிங். நமக்கு ரூல் ஃபாலோயிங்கே பிடிக்காதே இல்லையா?
கஷ்டம்தான், கஷ்டம்.
ஏன்னா வந்து எப்படி நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுங்கிற அந்த நிலைமை இன்னும் அந்த மென்டாலிட்டி இருக்குது. But both of them are loved. நாமாக்கள்லையும் என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, ரெண்டு நாமாக்களுக்குமே அவ்வளவு பெருமை இருந்திருக்கு. இப்போ நமனும் முத்கலனும் பேச நரகே நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பின்னு திருமாலையில தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம். முத்கலோபாக்கியானம்னு பேரு. முத்கலன் ஒருத்தன் இருந்தான், பாப பிரச்சுரன், ரொம்ப பாவங்கள் செய்து கொண்டு வந்தான். அவன் செய்த ஒரே ஒரு காரியம் திலதேனு, ஒரு எள்ளினால் செய்யப்பட்ட ஒரு பசுவை தானம் பண்ணானா. என்னன்னு சொல்லிட்டு பண்ணானா, கிருஷ்ணாயன்னு சொல்லிட்டு பண்ணானா. அதுல என்ன ஆயிடுதான், இவன் பரமபதிக்கும் போது பாவமே செய்தவன் பண்ண ஒரே ஒரு காரியம் திலதேனு, உயிரோட இருக்கக்கூடிய தேனு கூட இல்லை, எள்ளு பசு வச்சு என்ன பண்றது, அதை கொடுத்தான் தானமா.
இவன் யமபட்டினத்துக்கு போயிருக்கான். அப்போ யமதேவன் சொல்லிட்டான், இவன் எதுக்குப்பா பிடிச்சுன்னு வந்தேள் அப்படின்னு. இல்லை இல்லை சார், இவனோட கணக்கை பார்த்தா இவன் வந்து ஃபுல்லாக யமலோகத்தில் தான் இருக்கணும். அப்போ இல்லை இல்லை எனக்கு தெரியும் இவன் ஸ்வர்க்கத்துக்கு போக வேண்டியவன். இன்னும் முத்கலனுக்கே டவுட் வந்துடுத்து, நம்ம ஸ்வர்க்கத்துக்கெல்லாம் அவ்வளோ வர்த்து கிடையாதுப்பா, எப்படி நீங்கள் சொல்ல?
நம்ம அவ்வளோ ஒர்த்து கிடையாது.
இல்லை நீ கிருஷ்ணாயன்னு சொல்லிட்டு கொடுத்த. அப்போ கிருஷ்ணாயன்னு எங்கள் வாத்தியார் சொல்ல சொன்னார், நான் சொன்னேன், அதுக்கு அவ்வளோ புண்ணியமானு கேட்டால் அந்த கிருஷ்ணநாமாக்கு அர்த்தம் சொல்லுவார். அதில் என்ன ஆயிடுதான், இந்த யமன் கிருஷ்ணநாமாக்கு அர்த்தத்தை முத்கலனுக்கு சொல்லும்போது இவனோட நரகலோகம் ஸ்வர்க்கம் ஆயிடுதான்.
ஆஹா,
இவன் ஸ்வர்க்கம் போக வேண்டிய நிலைமையில நமனும் முத்கலனும் பேச நரகே நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. அப்ப கிருஷ்ணநாமத்துக்கு இது ஒரு அத்தாட்சி. கிருஷ்ணான்னு சொல்லிட்டான் திரௌபதி கூட்டா, அதான் கிருஷ்ணரை தான் கூட்டா.
விமுக்த துக்கா சுகினோ பவந்து.
ராமநாமாக்கு அது ஒரு தனி அழகு. இன்னைக்கும் பெரியவாள்லாம் எத்தனையோ மகான்கள் வீடு தோறும் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிலாம் ராமநாமம் தான் எழுதுவா. அந்த ராமநாமா எழுதலைன்னா பல பேர் சாப்பிடவே மாட்டான். அந்த மாதிரி ஃபேமிலிஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் அது ரெண்டு நாமாக்களுக்குமே பெருமை உண்டு பாண்டேஜி. எனக்கு வந்து I am not able to say that this is more effective than the other. Maybe நீங்கள் சொல்கிற மாதிரி பாப்புலாரிட்டி எழுதுறதுல, ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுறதுல, ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுறதுல ஒருவேளை ராமநாமா may score 1 point better. But ரெண்டுத்துக்குமே அந்த ஒரு பெருமை இருந்திருக்கு
இல்லை, நம்ம வந்து ராமநாமம் நம்ம வந்து பார்க்குறோம். மகாபெரியவர் உள்பட பலர் வந்து ராமநாமம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம பார்த்துருக்குறோம். அது வந்து அது நாராயண ஸ்மிருதி அப்படின்னு அவங்க சொல்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த நேமுக்கே ஏதோ ஒரு ரூட்டில் ஏதோ, ஏன்னா அது நம்ம பார்க்குற வேதங்கள்லேருந்து எல்லாமே சப்தம் தானே, அது வந்து நம்ம வேவ்ஸாக தானே நம்ம பார்க்குறோம்.
இருக்கும். ஏன்னா அந்த ராமநாமா அதாவது
ஸோ இந்த நாமத்தை சொன்னால் அது என்ன சப்தம் வருது?
கரெக்ட்,
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கிருஷ்ணரை சொன்னால் வந்து மோட்சம் மட்டும் இல்லை, அந்த அஃப்கோர்ஸ் விடுதலை எல்லாத்துக்குமான விஷயமா நம்ம பார்க்கலாம். பட் ராமருங்கும்போது ஒரு குளோரிஃபைடு லைஃப், அதை மாதிரியான
ட்ரூ, அது இருக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன ஒரு மண்டேன் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். பெருமாள் வந்து எத்தனையோ எடுத்த அவதாரங்கள்ல ஒரு ஒரு அவதாரத்துக்கு ஒரு ஒரு பேர் உண்டு. மத்ஸ்யம், கூர்மம், வராகம். நீங்க எத்தனை வராகம்னு கேட்க மாட்டாள், ஒரு வராகம் தான். ஆனா அவருக்கு ரொம்ப ராமநாமால ஈடுபாடு இருக்கிறதுனால தான் 3 ராமரா வந்துட்டார். பரசுராமர், பலராமர், ராமர்.
பலராமர், ராமர்.
முன்னுவி ராமனாய் தானாய் பின்னுவி ராமனாய், 3 ராமா. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு சட்டை பிடிச்சிருக்குன்னு வச்சுங்கோ, அதை நம்ம எல்லா இன்டர்வியூக்கும் அதுக்கும் அதையே போட்டுருப்போம். எல்லாரும் கேட்பா உங்களுக்கு வேற சட்டையே இல்லையான்னு கேட்பா. அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப அந்த பேர் பிடிச்சிருக்கலாமோ என்னமோ. அந்த ராமநாமாக்கு ஒரு தனி அழகு, வேற யாரும் இல்லை. எங்க தியாகராஜர் அவ்வளவு ராமநாமத்துல ஈடுபாடு கொண்டவர். அந்த அந்த ராமான்னு சொல்லிட்டா உருகிடுவார். அதனால அந்த ராமநாமா அது ஒரு தனி. ஆனா நான் என்ன சொல்ல வரேன், அதே அளவுக்கு தோண்டி பார்த்தா கிருஷ்ணநாமாக்கும் இருக்கு. அது பிரசித்தமா அது ராமநாமான்னு அமைஞ்சுடுத்து. எப்படி நீங்க அவதாரங்கள்ல வந்து ராமர் கிருஷ்ணர் ரெண்டு பேரும் சமம்னு சொன்னாலும் அந்த கிருஷ்ணர் மேல ஒரு காதல் வருதோ அந்த மாதிரி நீங்க என்ன சொல்றீங்கன்னா பெயர்கள் ரெண்டுமே வசதியா இருந்தாலும் ராமநாமத்துக்கு இன்னும் நிறைய டெஸ்டிமோனியல்ஸ் இருக்கு. பெரியோர்கள்லாம் சொல்லி கரெக்டு தான். பட் தோண்டி ஆராய்ந்து பார்த்தால் கிருஷ்ணநாமாக்கும் அவ்வளோ ஈக்குவலண்டா இருக்குங்கிற நான்.